பாடகர் பி ஜெயச்சந்திரன் ரொம்ப சின்ன வயசுலேயே ஆர்வத்தோட இசையை பயின்றவர், இசை கருவிகளை பயின்றவர். தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இந்தி அப்படின்னு மொழிப்படங்களில் நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. இந்திய தேசிய திரைப்பட விருது ஒரு முறையும், தமிழக அரசின் மாநில திரைப்பட விருதுகள் நான்கு முறையும், கேரள மாநில திரைப்பட விருதுகள் நான்கு முறையும் அப்படின்னு இவருடைய பட்டியல் நீண்டுக்கிட்டே போகுது. அவ்வளோ விருதுகளை வாங்கி குவிச்சிருக்காரு. குடும்பம் பார்த்திங்கன்னா ஒரு இசை குடும்பம். ஜெயச்சந்திரன் அவர்கள் எர்ணாகுளத்தின் இரவிபுரம் பகுதியில் புகழ்பெற்ற இசைக்கலைஞரும் கொச்சி அரச பரம்பரையை சார்ந்தவருமான ரவிவர்மா கொச்சனியன் தம்புரானுக்கும் சுபத்ரா குஞ்சம்மா அவர்களுக்கும் மகனாக பிறந்தவர். அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே இசை மேலே ஆர்வம். தன்னோட மகனுக்கு மிருதங்கம் வாசிக்க கற்றுக் கொடுக்கணும்னு எட்டு வயசுலேயே ஊக்கப்படுத்தினவங்க. கிறிஸ்தவ தேவாலயங்களில் வாசித்து பாடவும் செஞ்சார் ஜெயச்சந்திரன் அவர்கள் ரொம்ப சின்ன வயசுலேயே. மாநில பள்ளி சிறுவர்களுக்கான போட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சிறந்த மிருதங்க கலைஞராக பரிசு பெற்றவர். இதே போட்டியில் பின்னணி பாடகர் இயேசுதாஸ் அவர்களும் செவ்விசை பாடகராக தேர்வு பெற்றாங்க. விலங்கியல் படிப்பை முடிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னைக்கு வந்தவர் ஜெயச்சந்திரன் அவர்கள். நிறைய பாடல்கள் அப்போது ரேடியோவில் ஒளிபரப்பு செய்வாங்க. யார் பாடினாங்க, எழுதினாங்க அப்படிங்கிற விவரமும் அதில் சொல்லுவாங்க. அதில் பார்த்திங்கன்னா பி சுசீலா, ஜெயச்சந்திரன் அவங்களோட பேர் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஜெயச்சந்திரன் அவர்களோட வாய்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். அழகாக சிரித்தது அந்த நிலவு அந்த பாடல், மஞ்சள் நிலாவுக்கு இன்று ஒரே சுகம் அந்த பாடல் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். செவ்வானமே பொன்மேகமே இந்த பாடலும் ரொம்ப அருமையாக இருக்கும். எனது விழி வழி மேலே கனவு பல விழி மேலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல். தாலாட்டுதே வானம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்குது. கமலஹாசன் சுஜாதா நடித்த கடல் மீன்கள் திரைப்படத்தில். அந்த பாடல் எப்போ கேட்டாலுமே ஒரு அமைதியை, நம்ம மனசே ரொம்ப அமைதியாகிடும். அந்தளவுக்கு அந்த குரல் அவ்வளோ இனிமையாக இருக்கும். சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டேனே இந்த பாட்டு பார்த்திங்கன்னா ஒரு துள்ளலோடு இருக்கும். இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே அந்த பாட்டு இவரை தவிர வேறு யாருமே அப்படி பாடியிருக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். வசந்த காலங்கள் இசைந்து பாடுங்கள் அப்படின்னு ஒரு பாடல். ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு அந்த படத்துலேயே காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், காளிதாசன் கண்ணதாசன் கவிதை நீ நெருங்கி வா அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கவிஞர் எழுதி இவரை பாடின மாதிரியே இருக்காது. இவரே ஓனாக எழுதி பாடின மாதிரி இருக்குது. மனசுலேருந்து பாடியிருப்பார்.
கவிதை அரங்கேறும் நேரம், பாக்யராஜ் படத்தில் இந்த பாட்டு வரும். ரொம்ப அருமையான பாடல். பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சனே என் சின்ன ராசா அப்படின்னு ஒரு பாட்டு. கடவுள் வாழும் கோவிலிலே கற்பூர தீபம். இந்த பாட்டெல்லாம் எப்போ கேட்டிங்கனாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுவும் நமக்கு பிடிச்ச ஒரு பேருந்து பயணத்தில் இந்த பாடல்கள் கேட்டால் அவ்வளோ மனசுக்கு இதமாக ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். கத்தாளங்காட்டு வழி கள்ளிப்பட்டு மேட்டு வழி, வண்டி கட்டி போகிறவளே வாக்கப்பட்டு போகிறவளே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல். ஒரு பெண் ஒரு ஊர்லேருந்து கல்யாணம் பண்ணி வேறு ஊருக்கு போகிறாங்க, அதுக்கான பாடல் அது. ரொம்ப உணர்ச்சிகரமாக இருக்கும் அந்த பாடல். ஜெயச்சந்திரன் அவர்களுடைய பாடல் பார்த்திங்கன்னா தமிழ் மட்டும் இல்லாமல் மலையாளம், தெலுங்கு அப்படின்னு மொழிகளில் பாடியிருப்பார். எல்லா பாடல்களுமே ரொம்ப அருமையாக மனசில் பதியக்கூடிய ஒரு பாடல்களாக இன்றைக்கு வரைக்குமே இருக்குது. கிழக்கு சீமையிலே படத்தில் கத்தாளம் காட்டு வழி பாடல் பார்த்திங்கன்னா இவருக்கு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை பெற்றுக் கொடுத்தது. அந்த பாடலில் ஒரு விதமான சோகம், பதட்டம் எல்லாமே இருக்கும். அந்த பெண் ஊருக்கு போகாத அருமையாக சொல்லியிருப்பாங்க. ஏஆர் ரகுமான் அவர்கள் இசையமைத்த முதல் பாடலுக்கு ஜெயச்சந்திரன் அவர்கள் தான் பாடல் பாடியிருக்காங்க. ஒருதலை ராகம், கடல் மீன்கள், அந்த ஏழு நாட்கள், ரயில் பயணங்கள், பகல் நிலவு, பிள்ளை நிலா, நானே ராஜா நானே மந்திரி, வைதேகி காத்திருந்தாள் அப்படின்னு நிறைய படங்களில். அதே போல் சம்சாரம் அது மின்சாரம் படத்தில் பார்த்திங்கன்னா அழகிய அண்ணின்னு ஒரு பாட்டு வரும். ரொம்ப அருமையான ஒரு பாடல் அது. கடலோர கவிதைகள், சின்ன பூவே மெல்ல பேசு, இதெல்லாம் பார்த்திங்கன்னா பாடல்களுக்காகவே படங்கள் ஓடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் பார்த்திங்கன்னா அந்த குரல் கலைஞர்கள். திரைக்கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இறப்பு இல்லாத ஒரு வரம் பெற்றவர்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவங்க இந்த பூமியில் இல்லைன்னா கூட உருவமாக குரலாக இங்கே நடமாடிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஜெயச்சந்திரன் அவர்கள் ஜனவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைக்கு காலமானார். ரசிகையாக கனத்த மனதோடு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். இது நாள் வரைக்கும் அவருடைய பாடல்கள் கேட்கும்போது ஒருவித சந்தோஷம் மனசில் இருக்கும். இனிமேல் அவரோட பாடல்களை கேட்கும்போது மனசில் ஒரு கணம் குடியிருக்கும். அதுதான் உண்மை. நாம் பாடல்களை நேசிக்கிறோம் அப்படின்னா அந்த கவிஞர்களையும் நேசிக்கிறோம்னு அர்த்தம், அந்த குரல் கலைஞர்களையும் நேசிக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். இசை அப்படிங்கிறது தனியாக எதுவும் வரதில்லை. பாடல், எழுத்து வரிகள், இசை, பாடியவர்கள் அப்படின்னு ஒரு இது எல்லாம் சேர்ந்தது தான் அந்த பாடல். அதனால் இனி வரும் காலங்களில் ஜெயச்சந்திரன் அவர்களுடைய பாடல்களை கேட்கும்போது இன்னும் அவர் மேலே பல மடங்கு மதிப்பு கூடும். ஒரு கலைஞனாக அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவு செஞ்சுருக்காரு அவருடைய பணியில். இறைவனின் நிழலில் இளைப்பாற மனமாற பிரார்த்தனை செய்வோம். ஆழ்ந்த இரங்கல்களையும் தெரிவித்துக்கொள்வோம். நன்றி நண்பர்களே.